யாழ்ப்பாணம் மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் கலந்துரையாடல் திருமலை கலாமன்ற கலைத்தூது கலையரங்கில் நேற்று இடம்பெற்றது. பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று வெளியேறிய மாணவர்களுக்கு நீண்ட காலமாக அரசாங்க வேலைவாய்ப்பு வழங்கப்படாமை தொடர்பாக கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அரசாங்கத்துக்கும் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் பொது அமைப்புகளைச் சேர்ந்தோர் எதிர்வரும் மாதம் தம்மால் முன்னெடுக்கப்படும் பாரிய போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமென கேட்டுக்கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். வடமாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கம் தலைவர் கபில்டன் போல். நாங்கள் பட்டதாரிகளாக வேலை இல்லாமல் இருக்கின்ற நிலையாக நிலையை கருத்தில் கொண்டு இன்று பல போராட்டங்கள் நாடு தழுவிய நிலையில் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதுக்கான நகர்வுகளும் அனைத்து மாவட்ட ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் அனைத்து பட்டதாரிகளும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் வடமாகாண ரீதியாக நாங்களும் பல்வேறு செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து இருந்தோம். எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் சமூகமயப்படுத்தணும் அல்லது இதை நாங்கள் அரசியலுக்கு தெரியப்படுத்தணும், அரசாங்கம் எங்களை பார்க்கணுன்றதுக்கான ஒரு முயற்சிக்காக நாங்கள் பல்வேறு செயற்பாடுகள் செயற்பாடுகள் நாங்கள் செய்திருந்தோம். போராட்டங்கள், அதன் பின்னராக அரசியல் கட்சிகளோடு நாங்கள் கலந்துரையாடுதல் மற்றும் வெவ்வேறு அரசியல் கட்சிகளோடு நாங்கள் கலந்துரையாடுவதற்கான சூழ்நிலைகளையும் நாங்கள் உருவாக்கி இது ந நகர்ந்து கொண்டு போய்கின்றது இருக்கின்றது. அந்த நிலையில் நாங்கள் ஆளுநரோடு இந்த விஷயங்கள்லாம் இந்த விடயங்கள் நாங்கள் நாங்கள் சந்திச்சு நாங்கள் கதைச்சு நாங்கள் இப்போ எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆளுநர் அது அது சம்பந்தமாக கேட்டிருந்தார். நாங்களும் முழுமையான தெளிவுகளையும் கொடுத்திருந்தோம். ஆனால் அதுக்கான பதில் அல்லது அதுக்கான ஒரு பட்டதாரிகள் தொடர்பிலான தீர்மானம் இல்லை தீர்வு எதுவுமே கிடைக்கப்படாத நிலையில் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்கிற ஒரு கேள்வி எங்கள் சமூக மட்டத்தில் நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆகவே சமூகம் எங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அவதானிக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு தேவைப்பாடு உங்கள் மத்தியில் இருக்குது. ஆகவே சமூகம் நீங்கள் எங்கள் எங்களுக்கான பிரச்சனைகளை நீங்களும் பங்கு கொண்டு எங்களோடு இணைஞ்சு ஒரு ஒரு தேவை எங்களுடைய தேவையை நீங்கள் அரசாங்கத்திற்கான கேட்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுக்கு காரணம் என்னவெனில் எங்களுடைய கல்வியினுடைய பின்னடைவு தான் எங்களுடைய இந்த வேலை இல்லாத பிரச்சனைன்றதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய இந்த தமிழ் சமூகம் அல்லது இந்த நாட்டினுடைய பிரச்சனையாக இருக்கின்ற இந்த வேலையில்லப்பட்ட பிரச்சனைகள் எங்களோட சமூக ரீதியாக தமிழ் மக்கள் இதுக்கு ஒரு பலமாக இணைஞ்சு எங்களுடைய அரசாங்கத்தை கேட்கறதுக்கான ஒரு பலத்தை நீங்களும் எங்களுக்கு தர வேணும். காரணம் என்னவெனில் நாங்கள் எல்லா அரசியல் கட்சிகளோடையும் நாங்கள் இதை கதைச்சு எந்தவித பெரிய பிரயோசனம் எங்களுக்கு கிடைக்கல. கா இது இங்கே இருக்கிற எதிர்கட்சிகளாக இருக்கிற சில சில கட்சிகளோடு நாங்கள் கதைச்சிருந்தோம், ஆளுங்கட்சிகளோடையும் நாங்கள் கதைச்சிருந்தோம். உண்மையிலேயே எந்தவித பலனும் எங்களுக்கு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கின்றோம். அந்த நிலையில் போராட்டத்தை வெறுமனவே பட்டதாரிகளாக நாங்கள் இதை நடத்தாமல் எங்களுடைய சமூகமாக இணைஞ்சு, அதாவது சிவில் சமூகங்கள் ஏனைய பொதுமக்கள் எல்லாரும் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் பலப்படுத்தணும் என்று இருக்குது. ஆகவே எங்களுக்கான இந்த ஒத்துழைப்பை எங்களுடைய சமூகம் நீங்கள் தர்றதினூடாக எங்களுக்கான பலம் உருவாக்கப்படும். ஆகவே அந்த பலத்தினூடாக நாங்கள் ஏதாவது எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே நாங்கள் இது தொடர்பிலான ஒரு கலந்துரையாடலை இன்னும் நாங்கள் ஏற்பாடு செய்த நாங்கள் இந்த ஏற்பாடு செய்த இந்த கலந்துரையாடல் பட்டியல கலந்துரையாடல்களில் பல்வேறு விடயங்கள் நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். இந்த நிலையில் முதலில் எடுத்த பிரச்சனைகளையும் அதே சமயம் நாங்கள் இனி என்ன அடுத்த நகட்ட அடுத்த முறை அடுத்த கட்டம் நாங்கள் என்ன எப்படி நகரப்போகிறோம் என்ற விடயங்கள் நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். இந்த இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலான ஒரு கலந்துரையாடல் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருக்கிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்னத்துக்கு தேவை, ஏன் தேவை என்று சொல்கிற விடயங்களை நாங்கள் முன் வச்சிருந்தோம். அப்போ இந்த தமிழ் பொது வேட்பாளர் நாங்கள் இணைகிறதா இல்லையான்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருந்தோம். அது தொடர்பிலான கலந்துரையாடல்களை நாங்கள் இன்னும் நாங்கள் நகர்த்தி கொண்டு போகிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் அவர்களுடைய கோரிக்கை ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு எண்ணப்பாங்கு அவையில் வைத்திருந்தாலும் எங்களுடைய பிரச்சனைகளையும் முன் கொண்டு வரணும் என்று சொல்கிற ஒரு தேவைப்பாடை நாங்கள் உணர்ந்ததால் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலான அந்த குழுவட்டையும் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கு நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய பிரச்சனைகள் அவர்களும் ஒரு பாரிய பிரச்சனையாக சமூகமயப்படுத்தி அவர்களும் எங்களுக்கான ஒரு போராட்டத்தையோ அல்லது எங்களுக்கான ஒரு தேவைப்பாட்டை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு குழுவாக அவை இயங்கணும் என்று சொல்கிற விருப்பமும் எங்கள்கிட்ட இருக்குது. அவை அவர்களும் அதை பார்க்க வேண்டும். அதே சமயம் வடமாகாணத்தில் இருக்கிற வடமாகாண மக்க மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதிநிதி பிரதிநிதிகளும் இதில் தொடர் இது தொடர்பான பூரணமான ஒரு ஒத்துழைப்பை வழங்க வழங்கிக் கொள்ள வேண்டும். வெறுமனவே ஒருவர் இருவராக நாங்கள் பார்ல பார்லமெண்டத்தில் இதை பற்றி கதைக்காமல் நீங்கள் கூட்டாக இணைந்து எங்களுடைய பிரச்சனைகளை எப்போ நீங்கள் பலமாக கதைக்கிறீர்களோ அந்த நிலையில தான் எங்களுடைய பிரச்சனை எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என்றதை விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ இருக்கிற ஜனாதிபதி எங்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துவாரா இல்லையான்னு சொல்கிறது எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி உண்மையிலேயே அவர் ஜனாதிபதியாக வந்தாருன்னு சொன்னால் நடைமுறைப்படுத்துவாரா இல்லையான்னு சொல்லி பார்த்தால் உண்மையிலே அது கேள்விக்குறியாக தான் முடிவடைய போகிறது. ஆகவே இப்போ இருக்கிற ஜனாதிபதி முழுமையான ஒரு திட்டமிடலை அல்லது ஒரு பொறிமுறையை ஏற்படுத்தி ப பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பட்டதாரிகளுக்கு ஒரு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்த தர வேண்டும். அவர் சொல்லிக்கொள்வது அரசாங்கம் வீழ்ச்சி வீழ்ச்சியுற்ற நிலையிலிருந்து இப்போ எழுச்சியற்றதாக சொல்லிக் கொண்டிருக்கணும். அந்த நிலையில் எங்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தி தர தரதுக்கான சந்தர்ப்பத்தையும் இதில் அவர் ஒரு பொறிமுறையாக உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆகவே வெறுமனவே இது உங்களுடைய அரசியல் அல்லது உங்களுடைய பிரச்சாரமான ஒரு பிரச்சாரத்துக்கான ஒரு தளமாக இதை பயன்படுத்திக் கொள்ளாமல் பட்டதாரியுடைய மனநிலைகளையும் பட்டதாரியுடைய வாழ்வியல் வாழ்வாதாரங்களையும் நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தி தர வேண்டும். அது மட்டும் இல்லை, இது வேலைவாய்ப்பு மட்டுமான ஒரு கோரிக்கையாக எங்களோட எங்களுடைய அமைய போகிறது இல்லை. எங்களுடைய கல்வியினுடைய பின்னடைவு, பல் கல்வியினுடைய சீர்திருத்தம் உண்மையிலேயே பலப்பட பலப்படுத்த வேண்டும் பட வேண்டும். நீங்கள் வெறுமனவே கல்வியின சீர்திருத்தத்தை வா வாயளவிலேயோ அல்லது அவர்கள் வெறுமனவே ஒரு மனிதரான ஒரு கல் ஒரு மனித நிலையிலிருந்து கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வர்றதுக்கு விட சமூக ரீதியாக சமூகமயப்படுத்தப்பட்ட ஒரு கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வந்தால் அவர்கள் தங்களுடைய எதிர்காலங்களுக்காக எப்படி கல்வியை பயன்படுத்தி கொண்டு ஒரு உயர் நிலைக்கு போய் இன்னும் எதிர்காலத்துக்காக எப்படி அவங்க உழைக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு எண்ணப்பாங்க அவர்கள் கொண்டிருப்பார்கள். ஆகவே இந்த கல்வி சீர்திருத்தங்களை சமூகமயப்படுத்தப்பட்ட ஒரு கல்வி சீர்திருத்தங்களாக கொண்டு வந்து அவங்க கல்வி கற்கிறதுக்கான சூழ்நிலைகளை ஒழுங்காக அல்லது அவங்களுக்கு எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையில் நீங்கள் கொண்டு வரீங்களான்னு சொன்னால் அந்த கல்வி சீர்திருத்தம் சிறப்புற அமையும். அவை இந்த விடயங்களை அனைத்தையும் கருத்தில் கொண்டும் நீங்கள் எங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தி தர தந்தால் எங்களுடைய எதிர்காலம் சிறப்புற வாழ்வதோடு சேர்ந்து எங்களுக்கு எங்களுக்கான வாழ்வியல் வாழ்வாதாரம் எல்லாமே சிறப்புற அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி. அத்தோடு நாங்கள் வருகின்ற ஏழாம் மாதம் ஒரு பாரிய அளவு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் ஒட்டுமொத்த சமூகம் இணையணும் என்றதையும் தாண்டி எங்களுடைய கல்வி சமூகம் இதில் இணையணும் என்றது முதல் வலியுறுத்தப்பட வேண்டியது விடயம். காரணம், எங்களுடைய கல்வியின் பின்னடைவு எங்களுடைய எதிர்காலம் விளக்கப்படுகின்றது. ஆகவே நாங்கள் விழிப்பாக இருந்தால்தான் எங்களுடைய எதிர்காலம் வந்து சிறப்புற அமையும். ஆகவே இப்போ பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கிற பட்டதாரி ப ப பட்டதாரிகளும் சரி, ஏற்கனவே இங்கே இப்போ இப்போ கல்வி கற்றிருக்கின்ற மாணவர்களும் சரி, நீங்கள் இதில் க இணைஞ்சு எங்களுடைய போராட்டத்தை வலு வலுப்படுத்த வேணும். இது நாங்கள் வலுப்படுத்துறது வெறும் பட்டதாரிகளுக்கான நியமனத்துக்காக மட்டுமில்லை, இது ஒட்டுமொத்த எதிர்காலத்துக்கான ஒரு ஒரு தேவைப்பாடுதாக நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். ஆகவே இது அடுத்த கட்டத்துக்காக நீங்கள் நடுரோட்டில் நிற்கிறதாக நீங்கள் போகாமல் எங்களோட இணைஞ்சு எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் எப்படி கட்டி எழுப்பலாம் அல்லது எப்படி நாங்கள் இதை நகர்த்தி கொள்ள போகலாம் என்று சொல்கிற ஒரு எண்ணங்கள் எல்லார் மனதங்களிலும் விதைக்கப்பட வேண்டும். ஆகவே அந்த விதைப்பை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கின்றோம். அந்த அந்த நிலையில் ஒவ்வொரு கல்வி சமூகமும் இதில் கருத்தில் கொண்டு அடுத்த கட்டமாக நாங்கள் எப்படி நகர்வோம் என்ற நிலையில் எல்லாரும் கூட்டாக இணைஞ்சு இந்த போராட்டத்தை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. அத்தோடு நாங்கள் வருகின்ற ஏழாம் மாதம் ஒரு பாரிய அளவு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் ஒட்டுமொத்த சமூகம் இணையணும் என்றதையும் தாண்டி எங்களுடைய கல்வி சமூகம் இதில் இணையணும் என்றது முதல் வலியுறுத்தப்பட வேண்டியது விடயம். காரணம், எங்களுடைய கல்வியின் பின்னடைவு எங்களுடைய எதிர்காலம் விளக்கப்படுகின்றது. ஆகவே நாங்கள் விழிப்பாக இருந்தால்தான் எங்களுடைய எதிர்காலம் வந்து சிறப்புற அமையும். ஆகவே இப்போ பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கிற பட்டதாரி ப ப பட்டதாரிகளும் சரி, ஏற்கனவே இங்கே இப்போ இப்போ கல்வி கற்றிருக்கின்ற மாணவர்களும் சரி, நீங்கள் இதில் க இணைஞ்சு எங்களுடைய போராட்டத்தை வலு வலுப்படுத்த வேணும். இது நாங்கள் வலுப்படுத்துறது வெறும் பட்டதாரிகளுக்கான நியமனத்துக்காக மட்டுமில்லை, இது ஒட்டுமொத்த எதிர்காலத்துக்கான ஒரு ஒரு தேவைப்பாடுதாக நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். ஆகவே இது அடுத்த கட்டத்துக்காக நீங்கள் நடுரோட்டில் நிற்கிறதாக நீங்கள் போகாமல் எங்களோட இணைஞ்சு எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் எப்படி கட்டி எழுப்பலாம் அல்லது எப்படி நாங்கள் இதை நகர்த்தி கொள்ள போகலாம்னு சொல்கிற ஒரு எண்ணங்கள் எல்லார் மனங்களிலும் விதைக்கப்பட வேண்டும். ஆகவே அந்த விதைப்பை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கின்றோம். அந்த அந்த நிலையில் ஒவ்வொரு கல்வி சமூகமும் இதில் கருத்தில் கொண்டு அடுத்த கட்டமாக நாங்கள் எப்படி நகர்வோம் என்ற நிலையில் எல்லாரும் கூட்டாக இணைஞ்சு இந்த போராட்டத்தை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் சர்வானந்த சிவம் சசிகரன். நான் யாழ் மாவட்ட தலைவராக இருக்கிறேன். தற்பொழுது எங்களை வேலையில்லா திண்டாட்டம் என்பது ஒரு எல்லா இளைஞர்களிடமும் ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருக்கின்றது. போராட்டம் என்பதையும் தாண்டி ஒரு பெரிய பாரிய அளவிலான ஒரு பிரச்சனை ஒன்று முகம் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். அதுவே கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே. அதாவது நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்தும் படித்தது பிறகும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையை உருவாக்கப்பட்ட ஒரு நாட்டில் இருக்கின்றோம் என்ற ஒரு நிலைமையில் இருப்பது அது எங்களுக்குரிய வெக்கமில்லை. ஒரு படித்த ஒரு பட்டதாரியை ஒரு வேலையில்லாத திண்டாட்டத்திற்கு ஒரு இன்னொரு தவறான ஒரு முயற்சிக்கோ சரி, ஒரு தவறான இன்னொரு பாதைக்கோ சரி உருவாக்கப்பட்டிருக்கின்றதை நினைத்து இந்த பாராளுமன்றத்துக்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ சரி அல்லது இந்த நாடோ சரிதான் வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த மாணவர்கள் படித்து அல்லது இப்பொழுது படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு கூட நாளைய நாளைக்கு வேலை என்பது கேட்டால் ஒரு கேள்விக்குறியாக தான் காணப்படுகின்றது. அந்த கேள்விக்குரிய பதில் இதுவரைக்கும் கேள்வி கேள்விக்குறியாகவே இருக்கின்றதே தவிர பதில் என்பது இதுவரைக்கும் கிடைத்த மாதிரி இல்லை. ஆகவே நாங்கள் இப்போ வரைக்கும் இருக்கிற வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றிணைந்து இதுவரைக்கும் எழுத்து மூல ஆவணங்களோ சரி, ஒவ்வொரு ரிக்வெஸ்ட் லெட்டரோ சரி, ஒவ்வொரு திணைக்களம் ஊடாக, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும், ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக பார்லிமெண்ட்டிலேயோ சரி, ஜனாதிபதியின் கவனத்திற்கு கூட ஈர்க்கப்பட்டுள்ளது. இனி அதையும் தாண்டி ஒரு போராட்டம் என்று வரும் வகையில் கடைசி ஒரு ஆயுதமாக அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றோம். இதுவரைக்கும் செய்த போராட்டங்களை தாண்டி இனி ஒரு போராட்டம் எங்களை வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு பட்டதாரியும் ஒவ்வொரு பட்டதாரியும் என் கனவை சுமந்து கொண்டிருக்க அவர்களுடைய ஒவ்வொரு குடும்பமும் அதையும் தாண்டி அவருடைய ஒவ்வொரு சமுதாயமும் சேர்ந்து ஒரு ஒத்துழைப்பை தந்தால் மட்டுமே இது ஒரு முழுமையான ஒரு போராட்டமாகவோ சரி, ஒரு முழுமையான ஒரு ஒத்துழைப்பின் மூலம் மட்டுமே ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவு கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கின்றது. இது வந்து ப வேலையில்லா பட்டதாரிகள் நார்மலாக வேட்டைக்காரன் கையில் இருக்கும் கத்தியும் தோட்டக்காரன் கையில் இருக்கும் கத்தியும் ஒன்றுதான். ஆனால் வேட்டைக்காரன் வெட்டினால் சாக வேண்டும் என்று நினைத்து வெட்டுவான். ஆனால் தோட்டக்காரன் வெட்டினால் வளர வேண்டும் என்று நினைத்து வெட்டுவார். ஒவ்வொரு பட்டதாரியையும் நாங்கள் இரு கடைசியாக எடுக்கிற ஆயுதம் இது போராட்டம். இந்த போராட்டம் வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு தோட்டக்காரனின் கையில் இருக்கிற கத்தி எப்படி வளர வேண்டும் என்று நினைத்து அந்த ஆயுதத்தை குத்துகிற வெட்டுகிறாரோ அதே மாதிரி தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்கின்றோம். எங்களுக்கு எழுத்து மூலமான ஒவ்வொரு ரிக்வெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு முறைப்பாட்டுக்கும் ஒவ்வொரு எங்களுடைய அணுகுமுறைக்கும் சரியான தீர்வு இதுவரை எட்டப்படவில்லை. சரியான தீர்வு எட்டப்பட்டிருந்தால் நாங்களும் போராட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இந்த இடத்தில் இல்லை. இன்று எமக்கான தீர்வு சரியான முறையில் கிடைக்குமானால் நாளைக்கு இதுவரைக்கும் பல்கலைக்கழகங்களில் படித்து கொண்டிருக்கிற மாணவர்களும் நாளைக்கு தெருவில் இறங்கி போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே எங் எங்களுடைய இந்த அவல நிலை ஒவ்வொரு பட்டதாரிக்கும் ஒவ்வொரு சமூகத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகளோ சரி, அவல நிலை நிலைகளோ சரி, பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றன. ஆகவே இந்த இதே அரசாங்கம், இதே நாடு, இதே காலகட்டத்தில் தான் இந்த மாணவர்கள் தவறான வழிக்கு போகக்கூடாது என்பதற்காக ஓலெவல் ஃபெயில் விட்ட மாணவர்களுக்கு அர் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்ட நாடும் இதுதான். ஆகவே பட்டதாரி படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படாத ஒரு பேர் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த ஒரு நிலை மாற வேண்டும். எங்களுக்கு தகுந்த வேலை எப்பொழுதும் எங்களுக்கு போட்டி பரீட்சை நடத்தப்பட்டு எங்களுக்குரிய வேலைகள் தீர்மானிக்கப்படுகின்றன. அவ்வாறு இல்லாமல் ச ச சம உரிமையாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு வேலையில்லா பட்டதாரியின் அவல நிலை மாற வேண்டும். அரச அடுத்த ஒரு அரச அதி அதிகாரத்தில் அரசாங்க ஒரு பதவியில் ஒரு பட்டதாரி நியமனத்தில் இருப்பது அரசாங்க பொருளாதாரத்தை முன்னேற்றும். ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கும் பட்டதாரிகள் என்ற வேலையில்லா திண்டாட்டம் வந்து அவர்களை வைத்து வேலையில்லா பட்டதாரிகளுக்கு ஒரு ஒழுங்கான வேலைவாய்ப்பு வழங்குமா கிடைக்குமானால் இந்த நாட்டு நாட்டினுடைய பொருளாதாரமோ சரி, நாட்டினுடைய வளர்ச்சியோ சரி முன்னேறுவதற்கு பெரிய ஒரு பங்களிப்பை ஒத்துழைப்பை வழங்கும். நாளை நாளைக்கு எங்களுடைய போராட்டம் எங்களுடைய வெற்றிக்காக அனைத்து மக்களும் ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு பாராளுமன்ற மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுக்காக கை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு பட்டதாரிகளுக்காகவும் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களிலும் உள்ள ஒவ்வொரு மாணவர்களும் கை கொடுக்க வேண்டும். சேர்ந்து ஒற்றுமையாக ஒத்துழைப்பு வழங்கி எங்களுடைய கோரிக்கை கோரிக்கைக்கு ஒரு ஒரு மீடியா சார்ந்தோ சரி, ஒரு சமூக வலைத்தளங்களோ சரி, ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் எங்களுக்கு ஒரு ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.